தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலியில் இன்றைக்கு ஒரு முதன்மையான செய்தியை உங்களிடத்திலே வெளிப்படுத்துவதன் மூலம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது 16/12/2024 அன்று தமிழ்நாடு முழுவதும் தொடர்வண்டி மறியல் போராட்டங்களை தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்து, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணாச்சி PR Pandian தலைமையில் தஞ்சாவூரிலும், மதிப்பிற்குரிய தென்னக நதிகள் இணைப்பு திட்ட இயக்க தலைவர், வேளாண்மை போராளி, இந்தியாவுக்கே வழிகாட்டியாக திகழ்ந்த நம்முடைய மண்ணின் மைந்தர் ஐயா ஐயாக்கண்ணு இவர்கள் தலைமையிலே, அவர்கள் ஐயாக்கண்ணு அவர்கள் தலைமை திருச்சியிலே தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தோம். அந்த போராட்டத்தில் கோவில்பட்டியிலே நானும் பங்கெடுத்தேன். என்ன கோரிக்கை என்றால், பஞ்சாப் ஹரியானா உழவர்கள் கடந்த 3 ஆண்டுகளாக மிகப்பெரிய கோரிக்கைகளை முன்வைத்து தில்லியவே முற்றுகையிட்டு ஆளுகின்ற ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதாவினுடைய ஆட்சியவே அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆட்சியிலே பங்கெடுத்த அமைச்சர்கள் தங்களுடைய மகன்களை வாகனத்திலே போகச் சொல்லி உழவர்கள் மீதே ஏற்றி படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதற்கு முன்னோட்டமாகத்தான் தமிழ்நாட்டு சார்பிலே நூற்றுக்கணக்கானவர்களை தில்லிக்கு அழைத்து சென்று நம்முடைய ஐயா கண்ணு அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலே டெல்லியிலே உழவர்களுக்காக, வேளாண்மை தொழிலுக்காக போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவுக்கே வழிகாட்டியவர் நம்முடைய ஐயா ஐயாக்கண்ணு அவர்கள், திருச்சியை சார்ந்தவர். அதன் பிறகுதான் பஞ்சாப் உழவர்கள், ஹரியானா உழவர்கள், வட மாநிலத்தின் பிற மாநிலங்களைச் சேர்ந்த உழவர்கள்லாம் மிகப்பெரிய லட்சக்கணக்கிலே திரண்டு முற்றுகை போராட்டம், தடியடி, கண்ணீர் புகை குண்டு வீச்சு, துப்பாக்கி சூடு எல்லாவற்றையும் செய்த லட்சக்கணக்கான உழவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கொடுமையான வழக்குகள் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசாலே தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி தான் வேளாண்மை விளை பொருட்களுக்கு ஒரு குண்டூசியை உருவாக்குகிற ஒரு தொழில் அதிபர் அந்த குண்டூசிக்கான விலையை அவர்தான் உறுதி செய்கிறார், நிர்ணயம் செய்கிறார். ஆனால் கோடிக்கணக்கான விவசாயிகள் தங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்து கடுமையாக நிலத்தில் உழைத்து உற்பத்தி செய்கிற அரிசிக்கு, வாழைக்கு, கரும்புக்கு, கொத்தமல்லிக்கு, மிளகுக்கு கத்தரிக்காய்க்கு, வெண்டைக்காய்க்கு, பூசணிக்காய்க்கு, இப்படி உணவுப் பொருட்கள், மனித சமுதாயம் உயிர் வாழ்வதற்கான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்கிற அந்த உழவன் தன்னுடைய பொருளுக்கு தான் விலை வைக்க முடியவில்லை. உலகத்தில் எல்லா நாட்டிலிருந்து அப்படிதான் நடக்குது. பல்வேறு நாடுகளில் உழவர்களுக்கு ஆதரவாக அந்தந்த நாடுகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. விளை பொருட்களை மொத்தமாக கொள்முதல் செய்து அரசே மக்களுக்கு விநியோகிக்கக்கூடிய நாடுகள்லாம் நம்ம பார்க்கிறோம், படிக்கிறோம் காணொலிகள்ல, காட்சிகள்ல. ஆனா இந்தியால நம்முடைய அறிவு பேராசான் திருவள்ளுவர் அவருடைய காலத்துக்கு முன்பே சங்க காலத்திலே வணிகம் என்பது உலகெங்கும் பரவி இருந்தது. தமிழர்களினுடைய வணிகம் கடல் கடந்து தமிழர்கள் பல நாடுகளுக்கு சென்று வணிகம் செய்ததாக வரலாற்று பதிவுகள் நமக்கு உண்டு. வணிகம் என்பது ஒரு தொழில், இன்றைக்கு மாபெரும் தொழிலாக இருக்கிறது. வேளாண்மை தொழிலை விட மிகப்பெரிய தொழிலாக வணிகம் தான் இருக்கிறது. கார்ப்பரேட் முதலாளிகள், உலக சுரண்டல் பேர்வழிகள் எல்லோரும் வணிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நடைமேடையில் உட்கார்ந்து கொண்டு, அதாவது பிளாட்பாரம், தமிழ்ல நடைமேடை, நடைமேடையில் உட்கார்ந்து கொண்டு நம்முடைய அப்பத்தா கத்திரிக்காய் வித்துக்கிட்டு, வெண்டைக்காய் வித்துக்கிட்டு, மிளகாய் வித்துக்கிட்டு, கருவேப்பிலையை வித்துக்கிட்டு இருப்பாங்க. நம்முடைய உழவர்கள் ஆடு மாடுகளை நம்முடைய சந்தைகளை கொண்டு வித்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவற்றையெல்லாம் மொத்தமாக கொள்முதல் செய்து குளிரூட்டப்பட்ட அறைகளில் வைத்து கூடுதல் விலைக்கு விற்பனை செய்கிற இந்த உலக சுரண்டல் பேர்வழிகளான இந்த உலக முதலாளிகளிடையே நம்முடைய உழவர்கள் சிக்கிக்கொண்டு படுகிற பாட்டை பார்த்தால், அந்த கடைசி விவசாயின்னு ஒரு திரைப்படமே நம்ம பார்த்தோம், அவ்வளவு கொடுமையா இருக்கு. அந்த விவசாயிகளுக்கு உற்பத்தி பொருளுக்கு, வேளாண்மை பொருளுக்கு, நெல்லுக்கு, வாழைக்கு, கரும்புக்கு, கத்தரிக்காய்க்கு, வெண்டைக்காய்க்கு, மிளகுக்கு, தேயிலைக்கு, காப்பி தோட்டத்தில் விளையக்கூடிய பொருட்களுக்கு எல்லாம் அந்த விலையை குறைந்தபட்ச ஆதார விலை அரசு நிர்ணயிக்க வேண்டும் என்கின்ற உன்னதமான கோரிக்கை. திருவள்ளுவர், நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன், வணிகம் தொழிலாக இருந்தாலும் கூட அதற்கென்று ஒரு அதிகாரம் படைக்கவில்லை. ஆனால் வேளாண்மைக்கு உழவு என்று ஒரு அதிகாரமே படைத்து 10 பாட்டுகளை எழுதினார். அந்த அளவுக்கு உயிர்நாடி தொழிலான, உயிர்கள் வாழ்வதற்கு அடித்தளம் வைக்கக்கூடிய தொழிலான, உணவு உற்பத்தியை பெருக்குவதற்கான தொழிலான, காந்தி சொன்னார்ல, கிராமங்கள் தான் நாட்டினுடைய முதுகெலும்பு, வேளாண்மை தொழில் தான் நாட்டினுடைய முதுகெலும்பு என்று தேசப்பிதா காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார். அந்த விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறாங்க. குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வேண்டும், வேளாண்மை கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்யணும், இந்தியா முழுவதும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தள்ளுபடி செய்ய வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி 22 நாட்களுக்கு மேலாக பஞ்சாப் தலைநகர் சண்டிகாரிலே வேளாண்மை அமைப்புகளுடைய தலைவர் ஜக்ஜித் சிங் டல்லேவால் பட்டினி போராட்டம் இருந்து கொண்டு நீண்ட இடைவேளைக்கு பிறகு அன்னை ஹசாரா இருந்தார். பட்டினி போராட்டம் ஒரு 4-5 நாட்கள் இருந்தார். ஊழலுக்கு எதிராக, கையூட்டுக்கு எதிராக நாட்டில் உண்மை, நேர்மை, வாய்மையுமான ஒரு அரசு இருக்க வேண்டும், மக்கள் நலம் சார்ந்து இருக்க வேண்டும், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும், கையூட்டு ஒழிக்கப்பட வேண்டும் என்று அன்னை ஹசாரே இருந்தார் ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்பொழுது இந்த டல்லேவா அவர்கள் சண்டிகாரிலே 22 நாட்களாக பட்டினி போராட்டம் இருக்கிறார். ஏன் இந்த வேளாண்மை துறை அமைச்சர் வந்து அவரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை? இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்கள் கூட்டமைப்பு தலைவர் PR Pandian அவர்கள் அறிவித்த இந்த தொடர்வண்டி மறியல் போராட்டம் மாநில அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, திராவிட மாடல் அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, திமுக அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம் அல்ல, மு.க. ஸ்டாலினுக்கு எதிரான போராட்டம் அல்ல. அப்புறம் ஏன் அடக்குமுறையை வந்து தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு உண்மையும் நேர்மையும் வாய்மையும் உள்ள அரசாக இருந்தால், மக்கள் நலன் சார்ந்த அரசாக இருந்தால், இந்த திராவிட மாடல் அரசு வேளாண்மை தொழிலுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அரசாக இருந்தால், வேளாண்மை தொழிலை உயிர்நாடி தொழிலாக ஏற்றுக்கொண்ட அரசாக இருந்தால், அந்த அரசினுடைய ஆளுகின்ற கட்சியாக இருக்கிறது அல்லவா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாயிலாக இந்த போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், தோழர்கள், அரசியல் கட்சி உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு வேளாண்மை தொழிலை பாதுகாக்க வேண்டும், உழவர்கள் போராடுகிறார்கள், நீங்களும் பங்கெடுங்கள் என்று சொல்லியிருந்தால் இந்த திராவிட மாடல் அரசு நேர்மையான அரசாக சொல்லல. மாறாக தொடர்வண்டி நிலையத்துக்குள் போவதற்கு முன்பு எல்லா இடத்திலும் கைது. ஐயா கண்ணும் நம்முடைய அண்ணன் PR பாண்டியனும் அவர்கள் 2 பேர் மட்டும் உள்ளே போய் அந்த போராட்டத்தில் தொடர்வண்டியை மறித்து ஊடகங்கள் செய்தி எடுக்கக்கூடிய அளவுக்கு நடத்தி இருக்கிறார்கள். வேற எந்த இடத்திலையும் தொடர்வண்டி நிலையத்துக்கு உள்ளே போக விடாமல் தடுத்து அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏவிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. அதனாலதான் விவசாயிகள் விரோத அரசாக இன்றைக்கு இந்த திமுக அரசு இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. காவிரியில உரிமையை பாதுகாக்க முடியல, கச்சத்தீவுல உரிமையை பாதுகாக்க முடியல, முல்லை பெரியார் அணை உரிமையை பாதுகாக்க முடியல, நெய்யாற்று உரிமையை பாதுகாக்க முடியல, செண்பகவல்லி தடுப்பணை அதை கட்டி வேளாண்மைக்கு தண்ணீர் தர முடியவில்லை, பாலாற்றிலே உள்ள உரிமைகளை ஆந்திராவிடமிருந்து பாதுகாக்க முடியல. இப்படி வேளாண்மைக்கு இருக்கக்கூடிய நீர் ஆதாரங்களை பாதுகாக்க முடியாமல் அனைத்தையும் இழந்த அரசு. டங்ஸ்டன் தொழிற்சாலை அது சுரங்க திட்டம் மதுரை மாவட்டம் மேலூர்ல, அதுக்கு எதிராக ஒரு தீர்மானம். அதுவும் எதிர்கட்சி தலைவராக இருந்த மாண்புமிகு அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி வலிமையாக குரல் கொடுத்ததுனால, திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினராக இருந்தாலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அன்பு தம்பி வேல்முருகன் கடுமையா தன்னுடைய குரலை சட்டமன்றத்தில் எதிரொலித்ததால அங்கே ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த உரிமையை நீங்கள் பாதுகாத்தீர்கள்? வேளாண்மை தொழிலை செழிக்க செய்வதற்கு வேளாண்மைத்துறை அமைச்சர் ஒருத்தர் போட்டிருக்கீங்க, MRK Panneerselvam. அப்புறம் நீர்வளத்துறை அமைச்சராக மூத்தவரை போட்டிருக்கீங்க, துரைமுருகன். என்ன திட்டம்? வேளாண்மை பாதுகாக்கிறதுனா நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், குளங்களை பாதுகாக்க வேண்டும், ஏரிகள், கண்மாய்கள், ஏந்தல்கள், தருவைகளை பாதுகாக்க வேண்டும். கடந்த ஆண்டு 799 ஏரிகள், குளங்கள் எங்க மாவட்டத்தில் உடைந்தது. இன்றைக்கு அந்த நம்முடைய தென்பெண்ணை ஆற்றில் பாலமே அடித்து செல்லப்பட்டது. 16 கோடியோ 17 கோடியோ செலவில் கட்டப்பட்ட பாலம், ஏவே வேலு திறந்த பாலம், 2 மாதங்களில் பாலம் அடித்து செல்லப்பட்டது. அதுக்கு சப்பக்கட்டு கட்டி கொண்டிருக்கிறார் அமைச்சர் ஏவே வேலு. பாலம் வலிமையாக தான் கட்டப்பட்டது, தண்ணீர் தான் கூடுதலாக வந்து விட்டதா? அப்ப காவிரியில் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட கல்லணை அசைத்து கூட பார்க்க முடியல. எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்கு, இடி மின்னல் மழை வந்திருக்கு. தஞ்சாவூர்ல 1000 ஆண்டு காலமா தலை நின்று இருக்கிற ராஜராஜ சோழன் கட்டிய அந்த தஞ்சை பெருவுடையார் கோயில் கோபுரம், கரிகாலன் கட்டிய கல்லணை இன்றைக்கு சாட்சியாக இருக்கிறது. நேற்று நீங்க திறந்து வச்ச பாலம் எப்படி அடித்துட்டு போனது? அப்ப இவ்வளவு தண்ணி வரும் என்று எதிர்காலத்தில் எவ்வளவு தண்ணி வேண்டுமானாலும் வரலாம் என்கின்ற அந்த தொலைநோக்கு பார்வை சிந்தனையை இந்த பொறியியல் வல்லுநருக்கு இல்ல, ஆங்கிலத்தில் படித்தவர்களுக்கு. தமிழ்ல படித்தவன் கட்டின கல்லணை 2000 ஆண்டு காலமா இருக்கு. நம்முடைய பெருவுடையார் கோயில் கோபுரம் 1000 ஆண்டு காலமா இருக்கு. ஆனா நேற்று கட்டிய பாலம் அடித்து விட்டது. நேற்று கட்டிய தடுப்பணை தண்ணியில் அடிச்சு கடலுக்கு போயிட்டு. இப்படிதான் நம்ம படித்துக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசுல. எனவே இந்த உழவர்களின் இந்த தொடர்வண்டி மறியல் போராட்டம் பேசு பொருளாக மாறியிருக்க வேண்டும். ஆனால் இந்த போராட்டத்தின் ஊடாக இளையராஜா கோயிலுக்குள் போனார், அவரை அவமதித்து விட்டார்கள் பார்ப்பனர்கள், கருவறைக்குள்ளே உள்ளே விடவில்லை. இந்த சிக்கலை ஊதி பெருக்கி பெருசாக்கி கொண்டிருக்கிறார்கள் அரசியல் கட்சி தலைவர்கள். எல்லா கட்சி தலைவர்களும் தான் நாம் சொல்லுகிறோம். அதே போல நாடாளுமன்றத்திலே அண்ணல் அம்பேத்கரை அமித்ஷா குறைத்து மதிப்பிட்டு விட்டார். ஒரே கூப்பாடு, எங்கு பார்த்தாலும் ஒரே கூக்குரல், அம்பேத்கரை குறைத்து மதிப்பிட்டு விட்டார். நேரு காலத்தில் அவர் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார், இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார். அமைச்சரவையிலிருந்து விலகிய பிறகு மீண்டும் அமைச்சரவை நோக்கி அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குகிற காலகட்டத்திலே தேர்தலிலே நேரு எதிராக வேலை செய்திருக்கிறார். இன்றைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் அமைப்பான ஜனசங்கம் தான் அம்பேத்கரை ஆதரித்தது. தமிழ்நாட்டில் எல்லாம் கூப்பாடு, விடுதலை சிறுத்தைகள் தொடர்வண்டி மறியல் போராட்டம், உன்னதமான போராட்டம், மனித சமுதாயத்தின் உயிர் வாழ்வுக்கான போராட்டம், உலகம் உயிர் வாழ்வதற்கான போராட்டம், நாட்டின் முதுகெலும்பு வேளாண்மை என்று சொல்லக்கூடிய அந்த உழவர் பெருங்குடி மக்கள் கழனிகளுக்குள்ளே இறங்கி, சகதிக்குள்ளே இறங்கி, காட்டுக்குள்ளே இறங்கி, அல்லும் பகலும் அனவரதம் ஒல்லும் வகையால் உழைத்து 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 ஓடாய் தேய்ந்து உருகுலைந்து கிடக்கிற உழவர் சமுதாயத்தினுடைய விடிவுக்கான போராட்டம். வேளாண் விளை பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எல்லாவற்றையும் இழந்திருக்கிறோம். தமிழ்நாட்டின் தென்பகுதியிலா இருக்கட்டும், வடபகுதியிலா இருக்கட்டும். கடந்த ஆண்டு தமிழ்நாட்டின் தென்பகுதி, இந்த ஆண்டு வடபகுதி, இந்தியா முழுமைக்கும் ஏதாவது ஒரு வகையிலே வேளாண்மை பாதிப்பு. கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் அனைத்து இந்தியா முழுவதும் உள்ள உழவர்களை மீட்டெடுக்க, அவர்கள் உரிமைகளுக்காக, அவர்கள் மீது சுமத்தப்பட்ட கடன் சுமையிலிருந்து அவர்களை விடுதலை செய்வதற்கான இந்த உன்னத கோரிக்கைகளை வைத்து தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் அண்ணாச்சி PR Pandi இதுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தார். இந்த உழவர்களின் உரிமை போராட்டத்தை ஆளுங்கட்சி ஆதரித்திருக்க வேண்டும். சரி, அவர்கள் ஆதரிக்காவிட்டால் எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேளாண்குடியில் பிறந்தவர் தானே, மண்ணின் மைந்தர் தானே அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி, அவர் ஆதரவு கொடுத்திருக்கலாம் அல்லவா? அது ஏன் விவசாயிகளை மட்டும் தனித்து பார்க்கிறீர்கள்? நாம் எல்லோரும் விவசாயிகள் தான், எல்லோரும் உழவர்கள் தான். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியிருக்க வேண்டும், நடத்த வேண்டும் என்று எடப்பாடியை சொல்லியிருக்கலாம். அதே போல நானே ஒரு உழவனாக இருக்கிறேன் என்று அடிக்கடி சொல்லக்கூடிய தமிழின போராளி மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டங்கள்ல எந்த இடத்திலும் தொடர் வண்டி ஓடக்கூடாது, PR Pandian கைகளை வலிமைப்படுத்துவோம் என்று சொல்லி போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் பங்கெடுத்திருக்கலாம், நாம் தமிழர் கட்சி பங்கெடுத்திருக்கலாம், வாழ்வுரிமை கட்சி பங்கெடுத்திருக்கலாம். தமிழர் கட்சிகளாவது இந்த திராவிடத்தை புறந்தள்ளுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற, அதே போல கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய தனியரசு போன்றவர்களுடைய அமைப்பு, தமிழர் அமைப்புகளாவது இந்த பச்சை தமிழன் PR Pandian அறிவித்த, நம்முடைய போராளி ஐயா கண்ணு அவர்கள் அறிவித்த இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாடு முழுவதும் எங்கேயும் தொடர் வண்டிகளை ஓட விடாமல் மறித்திருக்க வேண்டும். மாறாக இளையராஜாவை பற்றியும் அண்ணல் அம்பேத்கரை பற்றியும் இப்படி மடை மாற்றுவதனாலே இந்த மக்களுக்கு, இந்த வேளாண்குடி மக்களுக்கு, விவசாய மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகிறது? திராவிட அமைப்புகள் தான் இப்படி சிக்கல் இல்லாத சிக்கல்களை, அதாவது பிரச்சனை இல்லாத பிரச்சனைகளை ஊதி பெருக்கி, ஈர பேனாக்கி பேன பெருமாளாக்கின்னு சொல்லுவாங்க கிராமத்துல, ஊதி பெருக்கி மடை மாற்றுவது, திசை திருப்புவது, மக்கள் நலன் சார்ந்த, மக்கள் உரிமைகள் நலன் சார்ந்த போராட்டங்களை வெளியே தெரிய விடாமல் அமுக்கி விடுவது என்கின்ற அந்த போக்கு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு கட்சிகள் எல்லா கட்சிகளிடம் இருக்கிறது என்கின்ற வருத்தத்தை பதிவு செய்து இந்த நிலையிலிருந்து நாம் மீள வேண்டும். நம்முடைய உழவர் பெருங்குடி மக்களுடைய உரிமைகள் மீட்டெடுக்கப்பட வேண்டும். கடன் சுமையிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். மீண்டும் மீண்டும் வேளாண்மை செழிக்க செய்யக்கூடிய, அப்படியா தான் மனித சமுதாயம் உயிர் வாழும், பிற மனித சமுதாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய பிற உயிரினங்கள் உயிர் வாழ முடியும். உன்னதமான தொழில், நாட்டின் முதுகெலும்பே வேளாண்மை என்று சொல்லக்கூடிய நாட்டில் உழவர்களுடைய போராட்டத்தை மடைமாற்றுவதற்கு இளையராஜாவுடைய விவகாரத்தையும் ஆனால் அம்பேத்கருடைய விவகாரத்தையும் கையில் எடுத்து திசை திருப்புற வேலைகளை கைவிட்டு விட்டு மக்களுடைய உரிமை போராட்டங்களில் அரசியல் கட்சிகள், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்ற நம்முடைய தமிழர் அமைப்புகளாவது அத்தகைய கவனம் செலுத்தக்கூடிய சூழலை தமிழ்நாட்டு தமிழர்களும் உலகத் தமிழர்களும் ஒருங்கிணைந்து நின்று அந்த களத்தை நோக்கி பயணிப்போம். அதற்காக அனைவரும் கைகோர்க்க வாருங்கள் வாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.